இரண்டு சேனல் ஓடுது, எப்படி லைவ் சிஸ்டர்? நாங்க யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கோம், எங்களோட லைவ் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களுக்கு ரெண்டு டைம் எங்களோட லைவ் ஷோ ஆகணும்ட்டு. ஸோ அதனால தான் அந்த ரெண்டு வாட்டி டீ போட்டு பிரேம் சரி.
ஏன் ஸ்பேனர்?
ஓ, பிரைம் மினிஸ்டருக்கு. ம் ஆமாங்க. ஐஷா, நம்ம காலேஜ் பக்கமே போலடா தங்கம். இதை பின் பண்ணி வைக்கிறேன் தம்பிக்காக, பண்ணிடுவோம். மாம்சு
சொன்னவங்க தான் இருக்கிற.
மாம்சை பார்த்து யாரும் பயப்பட. மாம்ஸ் மேஜிக் மாமா. ஆர்த்திக்கு ஒரு ஹாய் சொல்லு மாமாய். அடடா அடடா, யாருப்பா அது சந்தில் சிந்து பாடுறது? இதெல்லாம் கேட்டால் என்ன நடக்கும்? ஆர்த்தி மோடிஜி போட்டு தான் பிரைம் மினிஸ்டர் ஆனா.
அசோக் பாண்டியனுக்கு இது இல்லையா?
ஓ, கொடுத்துருமா?
ஸ்பேனர் இல்ல?
நான் கவனிக்கவே இல்லை. ஆமாம், இவ்வளோ நேரம்.
குடு குடு.
ஹாய் மீனா. சுமி, அப்புறமா
ஆர்த்திமா என்ன பண்ற? டீ சாப்பிடுமா வாமா. உனக்காக தான் போட்டு வந்தேன். உனக்கு, பாண்டியனுக்கு, அப்புறம் யாருக்கு தெரியல.
அப்படிங்களா? ஹாய் மூர்த்தி.
எல்லாருக்கும் சேர்த்து போட்டு வந்திருக்கேன் வா. டீக்கா பஞ்சம்.
கண்டிப்பா வெற்றியின் ரகசியம் பிரதர், உண்மைதான். அக்கா வணக்கம். கணேஷ் வணக்கங்க. ஜான் ஹலோ. எம்ஆர் ஹாய் சொல்ற டாடி.
ஹாய் ஹாய் ஹாய்.
நன்றி ப்ரோ, நன்றி நன்றி. ஹாய் ஜான். என்னடா ஆர்த்தி பார்க்கவே முடியல. என்னடா ஆர்த்தி பார்க்க முடியலையா?
என்ன டீ ஆத்தி பார்க்க முடியலையா? எதை வச்சு
என்ன தம்பி உனக்கு சொல்றேன், உங்க அம்மா கிட்ட போய் கேளு.
ஆர்த்திமா பாரு கிண்டல.
ஹாய் மூர்த்தி. சாப்பிட்டேன் மூர்த்தி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? குட் நைட்டுங்க Parthi.
Thank you thank you Senthamizh.
Like போடாதவங்க Like போட்டு போயிடுங்க. ஸ்ரீலங்கா முகமது ஹாய்.
உங்களுக்கு தான் பாண்டியன்.
உங்களுக்கு தான் டீ வாங்க.
Hi Meenu, Manu hi. Hi queen welcome. Sanjay தம்பி welcome.
நீங்க இது தானே சாப்பிடுவீங்க. அது என்ன டீ அது? ஐயோ! இப்போ கூட ஞாபகம் வருதே.
என்ன டீ? என்ன டீடா டேய்? என்ன டீ?
இந்த வடிவேலு அந்த இது காமெடி ஒண்ணு வருமே.
ம். ம்.
சூர்யாவும் வடிவேலும் குடிப்பாங்களே அந்த இவன்
ம்.
வக்கீல் அவங்க அப்பா கொலை பண்றதுக்கு போவான்ல. அது என்ன படம் அது?
ஆமா. மாதவன் படம்.
ஆ.
ஆதவன் படம் பேரு.
ஆதவன், ஆதவன்.
அது என்னது?
அதுல அவன் டீயா பாலா வாங்கி குடிப்பான் பாரு.
ஓ! ஜிகிர்தண்டா தூத்.
ஆ ஜிகர்தண்டா. ஆ பாண்டியன் அதோ போட்டாரு பாரு ஜிஞ்சர்.
ஜிகிர்தண்டா தூத். ஜிஞ்சர் டீயா?
ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா சாப்பிடுங்க.
எ லெமன் டீயா ஒருத்தருக்கு. சசிகுமாருக்கு லெமன் டீ வேணுமா?
உங்களுக்கு ஸ்பெஷலி ஜிகர்தண்டா தானே பிடிக்கும் மிலிட்ரிலலாம்.
ஓகே, ஓகே மீனா சிஸ்டர். பாய்மா, take care. Thank you so much.
Our
Sister உங்க ஐடியிலேருந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சேனல் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் விசிட் பண்றேன். லாஸ்ட்டு ஷார்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க.
ஜிகர்தண்டாவா? அம்மா அது ஒரு விதமான டீமா. டீயா அது பாலான்னு தெர்ல.
பாலு தான் டாடிமா அந்த இதுல.
ஜிகர்தண்டான்னிட்டு. நான் கூட சாப்பிட்டது இல்லம்மா. அது கல்கத்தாவுல தான் அதிகமா கெடைக்குது. அதான் பாரு போட்டாரு பாரு கல்கத்தா ஃபேமஸ் டீ.
இஞ்சியுடன் ஏலக்காய் போட்டு குடிங்க. வேற லெவல் வாசனை மற்றும் சுவையாக சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து நம்ம லைவ்ல இன்னைக்கு வந்து ஃபுல்லா.